கான்சன்ட்ரேஷனை இதுதான் உற்பத்தி ஆகி தந்தது. அந்த கான்சன்ட்ரேஷன்னா ஒரே விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்படி ஒரே விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணால் ஏதாவது ஒரு நன்மை உண்டு. எந்த கோயிலை கண்டாலும் விடாம சாமி கும்பிடுறதுல ஒண்ணும் பெருமை கிடையாது. ஒருவனையே சிக்கன பற்றினேன் தேவனே உன்னைன்னு ஒருவனை பற்றணும். தேசிக விநாயகம் பிள்ளையை பார்க்க போறோம். அவருக்கு ஃபுல்லஸ்ட் கான்சன்ட்ரேஷன் கவிதை தான், அவருக்கு வேற எதுவும் தெரியாது. அது ஒண்ணுதான். அவர் சினிமா அதிகமா பார்த்ததே கிடையாது. நான், நண்பர் சிவாஜி கணேசன் அவர்கள், பன்மொழி புலவர் அப்பாத்திர பிள்ளை அவர்கள் எல்லாரும் போயிருந்தோம். நான் போய் அவர்கிட்ட இவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகப்படுத்தி வச்சு உடனே அவர் பக்கத்துல திரும்பி அவரை கேட்டாரு, அப்படியா ஐயா என்ன வேலை பாக்குறீங்க என்னாரு. இவன் செத்தான். இவன் நாலு